ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإن يونس لمن المرسلين إذ أبق إلى الفلك المشحون، صدق الله العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் பதினாறாவது தராவீஹை நிறைவேற்றி இருபது ஜுஸூக்களை ஓதியும் கேட்டும் வந்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று இந்த வருட ரமலானை நாம் பாதி ரமலானை கடந்தும் விட்டோம். மீதியுள்ள நாட்களையும் மீதியுள்ள தருணங்களையும் அல்லாஹுவின் இபாதத்துகளிலே கழிப்பதற்கும் அல்லாஹுவின் பொருத்தத்திற்குரிய காரியங்களை செய்வதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த ரமலானுடைய நோக்கத்தை சரியான முறையில் அடைவதற்கும் தௌஃபீக் செய்வானாக என்ற துஆவோடு தராவியினுடைய தொடர் பயானாக பேசப்பட்டு வரும் குர்ஆனில் கூறப்பட்ட நபிமார்களுடைய வரலாற்று சுருக்கத்தை கடந்த பதினைந்து தினங்கள் பதினைந்து நபிமார்களை பற்றிய வரலாற்றை நாம் பார்த்தோம். அந்த வகையில் இன்றைக்கு புகழ்பெற்ற மீன் வயிற்றில் காப்பாற்றப்பட்டு மீன் வயிற்றில் பல தினங்கள் உயிரோடு இருந்து மக்களுக்கு மிக பெரும் படிப்பினையை கொடுத்த ஒரு நபியினுடைய வரலாறை தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மௌசில் என்ற பகுதியை சார்ந்த நைனவி என்ற இடத்திற்கு நபியாக அனுப்பப்படுகின்றார்கள். சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மணி ஒரு ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகையை கொண்ட அந்த பகுதிக்கு நபியாக இவர்கள் அனுப்பப்படுகின்றார்கள். இவர்களை பற்றி அல்லாஹ் திருமறையில் மூன்று இடங்களில் மிக தெளிவாக அல்லாஹ் இவர்களுடைய வரலாற்றை பேசுகின்றான். அதிலே குறிப்பாக சூரத்து சாத் என்ற அந்த அத்தியாயத்திலே சின்ன சின்ன ஆயத்துகளாக இருந்தாலும் இவர்களுடைய வரலாறை மிக தெளிவாக அல்லாஹ் சொல்கின்றான். ஆரம்ப காலத்தில் இவர்கள் அவர்கள் அந்த கூட்டத்திற்கு போய் இஸ்லாத்தை பற்றி அவர்கள் போதித்துக் கொண்டு வருகின்றார்கள். ஆனால் யாரும் செவியேற்கவில்லை, யாரும் அதற்கு சற்றும் ஒரு மதிப்பளித்து அவர்களுடைய அந்த பிரச்சாரத்திற்கு பதிலளிக்கவும் அந்த மக்களில் ஒருவர் கூட வரவில்லை. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் தான் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் வெறுத்து போய் இந்த மக்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் அவர்கள் புரிய மாட்டார்கள், அல்லாஹ்வினுடைய இரையச்சமும் இறை இறைத்துவத்தை பற்றி இவர்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற கட்டத்தில் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த மக்களுக்கு எத்தனை முறை சொன்னாலும் அவர்கள் யாருமே பதிலளிக்காத நிலையில் தான் அந்த மக்களை விட்டும் விலகி செல்கின்றார்கள். அந்த நைனவி என்ற பகுதியில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களில் யாரும் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரச்சாரத்திற்கு அவ்வளவாக பதிலளிக்கவில்லை என்ற கட்டத்தில் தான் அந்த மக்களுக்கு இதற்கு மேல் நாம் என்ன சொல்லி என்ன பலன் இருக்கின்றது என்ற ஒரு மனநிலைக்கு வந்து நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அனுமதி தருவதற்கு முன்பே அந்த மக்களை விட்டும் அவர்கள் சென்று விடுகின்றார்கள். இன்னும் மூன்று தினங்களில் அல்லாஹ்வினுடைய வேதனை உங்களை பிடிக்கும், அல்லாஹ்வினுடைய வேதனையை காத்திருங்கள் என்று சொல்லி அந்த மக்களிடமிருந்து விலகி சென்று விடுகின்றார்கள். அவர்கள் தங்களுடைய நாட்டை விட்டும் படகில் தான் மிகப்பெரிய ஒரு கப்பலில் அவர்கள் செல்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களுடைய அந்த வரலாற்றை பேசுகின்றான். யூனுஸ் லமினல் முர்சலீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட ரசூல்மார்களில் ஒருவர். அப்படிப்பட்ட நிலையில் இது அபக இலல் ஃபுல்கில் மஷ்ஹூன், திடீரென்று அவர்கள் நபித்துவ பிரச்சாரங்களை எல்லாம் விட்டுவிட்டு தங்களுடைய ஊரை விட்டு அவர்கள் புறப்பட்டு விட்டார்கள். இலல் ஃபுல்கில் மஷ்ஹூன், ஒரு சுமைகள் எல்லாம் ஏற்றி கொண்டு செல்கின்ற மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட கப்பல். அந்த கப்பலில் இவர்கள் ஏறி செல்கின்றார்கள். அங்கு இவர்களுக்கு இவர்களையும் ஏற்றிக் கொள்கின்றார்கள். அந்த கப்பல் செல்லும் வழியில் ஆடுகின்றது. அந்த கப்பலால் ஒரு நிலையாக செல்ல முடியவில்லை. அங்கிருக்கின்ற அந்த பிரயாணிகள் புரிந்து கொள்கின்றார்கள், கப்பலினுடைய சுமை அதிகமாகிவிட்டது, இதற்கு மேல் இந்த கப்பலில் இவ்வளவு சுமைகளோடு நாம் செல்ல முடியாது, நம்முடைய இலக்கை அடைய முடியாது என்ற கட்டத்தில் அவர்கள் யாராவது அந்த கப்பலில் இருந்து இறங்க வேண்டும், அந்த சுமைகளை குறைக்க வேண்டும். அந்த கப்பலிலிருந்து சுமைகளை குறைத்தால் தான் அதற்கு மேல் அந்த கப்பல் செல்லும் என்ற தருணத்தில் இருக்கும் பொழுதுதான் அவர்கள் குலுக்கி சீட்டை குலுக்கி போடுகின்றார்கள். எப்பொழுதுமே அந்த காலத்தில் யாராவது ஒருவரை தேர்ந்தெடுக்க நாடினால் இப்படி ஒரு முறையை கையாண்டு வந்தார்கள். அவர்கள் பெயரை எழுதி ஒவ்வொரு பெயரையும் ஒவ்வொருவருடைய அந்த கப்பலில் உள்ள ஒவ்வொரு பிரயாணியுடைய பெயர் பெயரையும் எழுதி குலுக்குகின்றார்கள். குலுக்கி தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த சீட்டில் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் தான் ஆரம்பமாகவும் வருகின்றது.
பிறகு அந்த மக்கள் மீண்டும் ஒரு முறை கொடுக்கலாம், ஏனென்றால் இவர்கள் நபியாக இருக்கின்றார்கள் என்று அவர்களும் தெரிந்து வைத்திருந்தார்கள். அவர்களின் அவர்களை அஹ் விட்டுவிட்டார்கள். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் தான் வந்த போதிலும் அந்த மக்கள் கண்டுக்காமல் விட்டுவிட்டார்கள். இரண்டாவது முறையும் அந்த சீட்டு குலுக்கி எடுக்கப்பட்டது. இரண்டாவது முறையும் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயர் தான் வந்தது. மூன்றாவது முறையும் அப்படியே அவர்கள் குலுக்கி எடுத்தார்கள். அப்பொழுதும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பெயர் தான் வந்தது. இதற்கு மேல் அந்த மக்களால் மறுக்க முடியவில்லை. கண்டிப்பாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கப்பலில் இருந்து வெளியேற்றப்படலாம் என்ற நிலையில் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். அல்லாஹுவின் விதி, அல்லாஹுவின் உத்தரவிற்கு செவிப்படாமல், அதாவது அல்லாஹ்வுடைய உத்தரவு வருவதற்கு முன்னாலேயே அந்த ஊரை விட்டு கிளம்பி விட்டதால் அல்லாஹ் நம்மை சோதிக்கின்றான் என்பதை புரிந்து கொண்டு நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாகவே இவ்வளவு முறை குலுக்கி போட்டு எடுக்கப்பட்டும் அவர்களுடைய பெயர் தான் வருகின்றது என்றால் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு தான் என்பதாக புரிந்து கொண்டு அவர்களும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். அவர்களுடைய அந்த யோசனைக்கு அவர்களும் செவிப்படுகின்றார்கள். பிறகு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கப்பலில் இருந்து வெளியேற்றப்படுகின்றார்கள். தண்ணீரிலே அவர்கள் போடப்படுகின்றார்கள். பிறகு கப்பல் அசைகின்றது, அதனுடைய இலக்கை நோக்கி செல்ல துவங்கியது. ஆனால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கப்பலில் இருந்து போடப்பட்ட பொழுது அல்லாஹ் ஒரு மீனுக்கு மிகப்பெரிய ஒரு திமிங்கலம், அந்த திமிங்கலத்திற்கு அல்லாஹ் அந்த மீனை பற்றி தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான். அபகைலல் ஃபுல்கில் மஷ்ஹூன் ஃபஸாஹம ஃபகான மினல் முத்ஹதீன் ஃபல்தகமஹுல் ஹூது ஃபஹுவ முலீம். ஒரு ஹூத் என்ற ஒரு மீன், அந்த மீனை பற்றி சொல்வார்கள். திமிங்கலம் என்ற திமிங்கலம், ஒரு திமிங்கலத்தை அல்லாஹ் அனுப்புகின்றான். அந்த திமிங்கலம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விழுங்கி விடுகின்றது. அந்த திமிங்கலத்திற்கு அல்லாஹ் ஏற்கனவே கட்டளையிட்டு தான் அனுப்பினான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடாது, அவர்களுடைய உடலையோ அல்லது எலும்பையோ சாப்பிட்டு விடக்கூடாது. அந்த திமிங்கலம் அப்படியே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விழுங்கி தன்னுடைய வயிற்றில் அப்படியே காப்பாற்றி கொண்டு வருகின்றது. வரலாற்றிலே எழுதுகின்றார்கள், அந்த மீன் முழு கடலையும் சுற்றி வந்தது. நாற்பது நாட்கள் அப்படியே சுற்றி வருகின்றது. ஒவ்வொரு நாளும் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த மீன் வயிற்றிற்குள் போன பிறகு அல்லாஹ்விற்கு அவர்கள் அப்போது சொன்னார்கள், இந்த இடத்தை கூட நான் உனக்கு வணக்கஸ்தலமாக, இந்த இடத்தில் கூட உன்னை நான் வணங்குவதற்காக நான் மஸ்ஜிதாக ஆக்கிக் கொள்கின்றேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அந்த அந்த மீனுடைய வயிற்றில் தொழுகின்றார்கள், திக்ரு செய்கின்றார்கள். பிறகு அந்த மீன் நாற்பது தினங்கள் அப்படியே அந்த முழு கடலையும் சுற்றி வருகின்றது. சுற்றி வந்த பிறகு கடைசியாக நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக அழகாக ஒரு துஆவை அதிகமாக ஓதி வந்தார்கள். நமக்கெல்லாம் தெரியும், துஆவை யூனுஸ் என்று நாம் வரலாற்றில் சொல்வோம். எந்த தேவைகளும் நம்முடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாவற்றிற்குமான அல்லாஹ் நமக்கு அளித்த மிகப்பெரிய பொக்கிஷமான துஆக்களில் இதுவும் ஒன்று. அல்லாஹ் அதை சூரத்துல் அம்பியா என்ற அந்த அத்தியாயத்திலே கூறி காட்டுவான். وَذَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَى فِي الظُّلُمَاتِ. அந்த இருள் சூழ்ந்த அந்த மீனுடைய வயிற்றிலிருந்தும் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ, அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை ரப்பே, நான் அநீதக்காரனாக மாறிவிட்டேன் என்று நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு நாளும் அந்த திக்ரை, அந்த துஆவை ஓதி வந்து கொண்டே இருக்கின்றார்கள். நாற்பது நாட்கள் கழிகின்றது. நாற்பத்தி ஓராவது நாள் அந்த மீனுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான், அவர்களை கரையில் கரையிலே துப்பிவிட வேண்டும் என்று. மீனுடைய வயிற்றிலிருந்து வெளியேற்றப்படுகின்றார்கள் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். இப்பொழுது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை இதோடு நிறுத்துவோம். அவர்களுடைய சமூகத்தின் நிலை என்ன ஆனது என்பதையும் நாம் பார்க்கின்றோம். மூன்று தினங்கள் நீங்கள் காத்திருங்கள், அல்லாஹ்வின் வேதனை உங்களுக்கு வரும் என்று நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். அதற்கு பிறகு நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நடந்த விஷயம்தான் இதுவெல்லாம். அந்த சமூகத்திற்கு என்ன நடந்தது அதையும் அல்லாஹ் சூரத்து யூனுஸிலே குறிப்பிடுகின்றான். ஃபலௌலா கானத் கரியத்துன் ஆமனத் ஃபனஃபஅஹா ஈமானுஹா இல்லா கௌம யூனுஸ். இதுவரை அனுப்பப்பட்ட, இதுவரை படைக்கப்பட்ட அத்தனை சமூகங்களும் அல்லாஹ்வை மறுத்து கடைசி நேரத்தில் அவர்கள் கடைசி நேரத்தில் கூட இறை நம்பிக்கையை கொள்ளாத பட்சத்தில் பல கூட்டங்கள் அழிக்கப்பட்டுள்ளது. ஆது, சமூத், அஸ்ஹாபுல் ஐகா என்று பல கூட்டங்கள் இப்படி இறை நிராகரிப்பில் இருந்தே அவர்கள் கடைசி வரை இறை நம்பிக்கையை கொள்ளாமல் அழிக்கப்பட்ட கூட்டங்களின் வரலாறு பலவும் உள்ளன. ஆனால் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டம் தவிர அவர்கள் மட்டும் விதிவிலக்காக அவர்கள் வானத்திற்கு மேல் கருமேகங்கள் சூழ்வதை கண்டு அவர்கள் பயந்து விடுகின்றார்கள். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன செய்தி உண்மையாக இருக்குமோ? அவர்கள் சொன்னது உண்மையாகத்தான் இருக்கும். அல்லாஹ்வினுடைய வேதனை நமக்கு அடைய போகின்றது, நாம் அந்த வேதனையை அடைய போகின்றோமோ என்று அனைவரும் அச்சம் கொள்கின்றார்கள். அந்த ஒரு லட்சம் பேர் அனைத்து மக்களும், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் இருந்த அத்தனை மக்களும் அல்லாஹுவின் அச்சத்தால் அவருடைய உள்ளம் நிரம்புகின்றது. அல்லாஹுவின் அச்சம் அவர்களுக்கு தோன்றுகின்றது. அந்த சமயத்தில் அவர்கள் தங்களுடைய தவறை உணர்கின்றார்கள். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த நபித்துவ பிரச்சாரத்தை, அவர்கள் சொன்ன அந்த இறைத்துவ கொள்கையை நாம் முன்னரே ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்ற சிந்தனை அவர்களுக்கு அப்பொழுது தான் உதிக்கின்றது. பிறகு அந்த மக்கள் அனைவரும் அழுகின்றார்கள், சஜிதாவில் வீழ்ந்து விடுகின்றார்கள். அல்லாஹ் அதை சொல்கின்றான், ஃபலௌலா கானத் கரியத்துன் ஆமனத் ஆமனத் ஃபனஃபஅஹா ஈமானுஹா. இந்த உலகத்தில் தோன்றிய அத்தனை சமூகங்களும் கடைசி நேரத்தில் அவர்கள் ஈமான் கொண்ட பொழுது அவர்களுடைய வேதனை அகற்றப்படவில்லை, வேதனையிலிருந்து அவர்கள் காப்பாற்றப்படவில்லை. ஆனால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் மட்டும்தான் கடைசி கட்டத்தில் அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு அவர்கள் அந்த வேதனையிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள் என்று அல்லாஹ் அந்த கூட்டத்தினுடைய கடைசி நேரத்தில் அவர்கள் காப்பாற்றப்பட்ட வரலாறை பேசுகின்றான். இப்படி அவர்கள் இறை நம்பிக்கை கொள்கின்றார்கள். ஃபமத்தஅனாஹும் இலாஹீன் ஃபஆமனு ஃபமத்தஅனாஹும் இலாஹீன். அவர்கள் இறை நம்பிக்கை கொண்ட பிறகு சில காலம் அவர்களுடைய தவணை முடியும் வரை இந்த உலகத்தில் அவர்கள் அமைதியாகவும் இறை நம்பிக்கையோடு அவர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள் என்று அந்த கூட்டத்தினுடைய முடிவை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். இப்படி இருக்கும் சமயத்தில் மீன் வயிற்றிலிருந்து துப்பப்பட்டு கரையிலிருந்து வருகின்றார்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். அந்த சமூகம் எல்லாரும் அவர்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரவேற்க அங்கு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இறை நம்பிக்கை கொண்ட மனதோடு இறை நம்பிக்கை அவர்களுடைய முகத்தில் தெளிவாக வெளிப்பட்டது. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களை பார்த்து மகிழ்ச்சியோடு அந்த மக்களோடு அவர்கள் கலக்கின்றார்கள். அவர்களுடைய தப்பை, அவர்கள் செய்த சில அந்த கவனக்குறைவான அந்த விஷயத்தையும் உணர்கின்றார்கள். அல்லாஹ் இந்த வரலாற்றின் மூலம் நமக்கு மிகப்பெரிய ஒரு சான்றிதழை, நமக்கு மிகப்பெரிய ஒரு சான்றை வழங்குகின்றான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்கின்றான், துஆவை யூனுஸ் என்ற அந்த யூனுஸ் சூராவிலே சொல்கின்றான், ஃபஸ்தஜப்னா லஹு வஹப்னா லஹு யஹ்யா ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம் வகதாலிக நுன்ஜில் முஃமினீன். நாம் எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவிற்கு பதிலளித்தோமோ அதே போன்று அவர்களுடைய கவலையை நாம் போக்கினோமோ இவ்வாறே வகதாலிக நுன்ஜில் முஃமினீன், இறை நம்பிக்கை கொண்ட அத்தனை பேருக்கும் நாம் பாதுகாப்பை கொடுப்போம். இந்த துஆவை ஓதக்கூடிய அத்தனை பேருக்கும் அவர்களுடைய தேவைகள், அவர்களுடைய முசீபத்துகள் எல்லாவற்றிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பை கொடுக்கின்றான் என்று அல்லாஹ்வின் வாக்குறுதி அந்த சூறாவில் இருக்கின்றது. எனவே நபி துஆ நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அந்த துஆவின் மூலமாக அங்கிருந்து காப்பாற்றப்படுகின்றார்கள். எல்லாம் சுமூகமாக முடிகின்றது. அவர்களுடைய சமூகத்தின் முடிவும் நல்ல முடிவாக ஆகின்றது. நாம் இதுவரை பார்த்த அத்தனை சமூகங்களின் முடிவையும் மிகவும் கோரமாக தண்டிக்கப்பட்டார்கள். அவர்கள் அழிக்கப்பட்ட வரலாறை தான் நாம் பார்த்தோம். இவர்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டம் மட்டும் கடைசி கட்டத்தில் அல்லாஹுவின் அச்சத்தால் அவர்கள் இறை நம்பிக்கை கொள்கின்றார்கள். அல்லாஹுவின் வேதனை விட்டும் அவர்கள் காப்பாற்றப்படுகின்றார்கள். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கற்றுக் கொடுத்த துஆ, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன்.
யா அல்லாஹ், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீ பரிசுத்தமானவன், நாங்கள் அநீதக்காரர்களாக இருக்கின்றோம் என்ற அர்த்தத்தை கொண்ட இந்த துஆவை நாற்பது முறைகள் யார் ஓதி வருகின்றார்களோ அவர்களுடைய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் அனைத்திலிருந்தும் பாதுகாக்கப்படுவார்கள். இது அல்லாஹ்வின் வாக்குறுதியாகும். எனவே நம்முடைய தேவைகளும் நம்முடைய கஷ்டங்களும் நீங்குவதற்கு இந்த துஆவை நாம் அதிகம் ஓதுவோம். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து பெறப்படக்கூடிய அத்தனை படிப்பினைகளையும் ஏற்று வாழக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா.